ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து குரு பெயர்ச்சிக்கான பலன்களை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. பொதுவாகவே குரு பகவான் ஒருவருக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் அப்படிங்கிறதுனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு ஜோதிடர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவானால் நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் கடகராசி நேயர்கள் வந்து அடைய போகிறாங்க. அவங்க அடையக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவான் வருகின்ற 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியில் இருந்து ரிஷபராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைய போறாருங்க. ஒருவருக்கு நல்ல வேலையும் சம்பள உயர்வும் கிடைப்பதற்கு குரு பகவானுடைய அனுகிரகம் அவசியமாக தேவைப்படக்கூடியது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக என்ன மாற்றங்களை எல்லாம் கடகராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சந்திர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய குதூகலத்தை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். மனதில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். லாபஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவானால சொத்து சேர்க்கையானது ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ராஜ யோகத்தை தரப்போகிறதுங்க. புதிய தொழிலில் முதலீடுகள் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல ஒரு லாபத்தை வந்து பெற முடியும். வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுது. வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த டைமில் வாங்கலாம். குரு பெயர்ச்சி அதாவது மே மாதத்திற்கு பிறகு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் வீடு கட்டலாம். பண விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியம். மேலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ரகசியம் காக்கிறது அப்படிங்கிறது அது உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் இருவருக்கும் இடையே விட்டு கொடுத்து செல்லும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகுங்க. வேலையில் இதுவரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் கூட நீங்கி போகும். ஒரு சிலருக்கு நல்ல சம்பளத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலைகளும் உங்களை தேடி வரும். அரசாங்க வேலைக்காக தேர்வெழுதி காத்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். அதாவது நல்லபடியான ரிசல்ட் கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றி மேல வெற்றியானது உங்களை தேடி வரும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சுறுசுறுப்போட பணியாற்றக்கூடிய அன்பர்களாக கடகம் ராசி நேயர்கள் வந்து காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய சேமிப்பு விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சில் பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் போன்றவர்களோட சுமூகமான உறவுகளானது உங்களுக்கு தொடர்ந்து வரும். உடல் உபாதைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்கு, இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களது உடல் உபாதைகள் கூட நீங்கி போகும். எதிர்பாராத புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இதனால கூடுதல் வருமானம் கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். உங்களுடைய நேர்மையான நடத்தையை அனைவருமே வந்து பாராட்டுவாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விவாத திறமையும் அதிகரிக்கும். முக்கியமாக விவாதங்களில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்குங்க.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வழக்கறிஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய விவாதம் வெற்றி அடையும். தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதற்கான மனமானது உங்களுக்கு ஆசைப்படும். உங்களுடைய செயல்களை எல்லாம் முறைப்படுத்தி வகைப்படுத்தி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்ப்பீங்க. மேலும் உங்களுக்கு விருப்பு வெறுப்பின்றி அனைவருக்குமே உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையானது இந்த டைமில் வந்து மேலோங்கி காணப்படும். மேலும் நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறைகளில் சாதனை புரிவதற்கும் நிறைய வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய தேவைகளை எல்லாம் எளிதாக பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் சம்மந்தப்பட்ட வழக்குகள் கூட நீதிமன்றத்தில் வெளியில் கொஞ்சம் சாதகமாகவே முடிவடையும். உங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்தியவர்கள் கூட அவர்களுடைய தவறுகளை உணர்ந்து வருத்தம் அறிவிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் தெய்வத்தினுடைய பலம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தெய்வ பலத்தால் உங்களால் செய்ய முடியாத சாதனைகளை கூட கண்டிப்பாக வந்து செய்து காட்டுவீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்குரிய ஒரு அற்புதமான காலகட்டம். குரு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த காலத்தில், அதாவது இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் குலதெய்வத்திற்காக நிறைவேற்றி விடுவீங்க. உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதனால் வெளியூருக்கு சுற்றுலாவுக்கு சென்று வரக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்தில் பொறுத்த வரைக்கும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். புதிய செயல்கள் அனைத்திற்கும் அஸ்திவாரத்தை எல்லாம் ஆரம்பிக்குவீங்க. உறவினர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறையும் செலுத்துவீங்க. உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது பொருட்களானது களவு போயிருக்கு சில நாட்களாக, அது திரும்ப கிடைக்காம இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த பொருள் திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அதுவும் வந்து முக்கியமான ஒரு விஷயந்தான். சமுதாயத்தில் உயர்ந்தவங்களுடைய நட்பு போன்றவை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உந்து சக்தியாகவே அமையும். எந்த ஒரு செயல் செய்கிறீங்க அப்படின்னாலும் மற்றவர்களுடைய உதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படக்கூடியது. அதுவும் உயர்ந்தவர்களுடைய நட்பின் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிக்க முடியும். உங்களுடைய செயல்கள் அனைத்திலும் இருக்கக்கூடிய இடையூறுகள் எல்லாம் சுலபமாகவே நிறைவேறி போகும். விரும்பிய இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடியவங்க எல்லாருமே மீண்டும் வந்து இணைந்து காணப்படுவீங்க. சகோதர சகோதரர்களுடைய வழிகளில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் அதை மட்டும் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு உதவி செய்ய நினைத்து ஒரு சில சிக்கல்களில் நீங்களே போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால என்ன விஷயங்கள் செய்தாலுமே கூட பொறுமையாக யோசித்து நிதானத்தோடு செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட தானாகவே அதெல்லாம் விலகி போகுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சியும் இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை கண்டுபிடித்து நீங்கள் அவங்களை எல்லாம் விலக்கி வைப்பீங்க. மேலும் இந்த குரு பெயர்ச்சி டைமில் உங்களுக்கு வேலைப்பளுவானது அதிகரிக்கும். வேலைப்பளு அதிகரித்தாலுமே கூட அவற்றை எல்லாமே உங்களால் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியுங்க. நல்ல பெயரும் வாங்குவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாகவே நிறைவேறும். மதிப்பு, மரியாதை போன்றவை எல்லாம் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட வேலைகள் எல்லாம் கடுமையாக வந்து உழைத்து காட்டுவீங்க. காலதாமதமானது ஏற்பட்டாலுமே கூட உங்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். ஆனால் நண்பர்கள், கூட்டாளிகளிடம் மட்டும் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால் புதிய முதலீடுகள் எதையும் வந்து இந்த டைமில் செய்யாமல் தள்ளி போட்டுக்கோங்க.
உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறதும் அவசியம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்தில் சின்ன சின்ன குறைபாடுகளானது ஏற்படலாம். அதனால் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கோங்க. தொண்டர்களுடைய பாராமுகத்தால் கோபம் அடையாமல் உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்துட்டு வாங்க. பேச்சில் கண்ணியம் அப்படிங்கிறது குறையாமல் இருக்கணும், கவனமாக பார்த்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்களை எல்லாம் செய்வீங்க. அதே சமயம் நீங்கள் எதிர்பார்த்த புகழும் பாராட்டும் கிடைப்பதில் காலதாமதங்களானது ஏற்படலாம். இருந்தாலுமே கூட பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகளை எல்லாத்தையும் தவிர்க்க முடியும். போக போக உங்களுக்கு சாதகமற்ற நிலைமைகள் எல்லாமே மாறி போகுங்க. கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு புத்தாடை அணிகலன்களை எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய யோகமானது ஏற்படும். கணவர்களிடம் எதிர்பார்த்த ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுக்கு எந்த விதமான குறைவுமே இருக்காது. பிள்ளைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிறைந்து காணப்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திறமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. திட்டமிட்ட வேலைகளில் பதற்றப்படாமல் ஈடுபடுவது அவசியம். அதே சமயம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஆசிரியர்களிடமிருந்து நல்ல பாராட்டானது கிடைக்கும். என்னதான் ராசியை பொறுத்து பலன்களானது கிடைத்தாலுமே கூட நட்சத்திரங்களை பொறுத்து பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடைய கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் மன திருப்தியோட ஒரு சில காரியங்களை எல்லாம் செய்து சாதகமான பலன்களை எல்லாம் பெற முடியும். பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். சொல்லப்போனால் மனதுக்கு பிடித்தவர்களை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். பெரியவங்களுடைய சந்திப்பு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உடனிருப்பவர்களோட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிக்கோங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. ரகசியங்களை கையாளுவதில் கவனத்தோடு இருக்கணுங்க. அதீத கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு, வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பூசம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் ஆர்டர்கள் எடுப்பதில் கவனமாக இருக்கணும். லாபம் உண்டாகும். இருந்தாலுமே கூட கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியெல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சின்ன சின்னதாக சிக்கல்களானது ஏற்பட்டு அப்பப்போ மறைஞ்சு போகுங்க. இருப்பினும் கூட சின்ன சின்ன செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். கவனமாக இருங்க. உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக கூட கிடைக்கும். ஆனாலுமே கூட உங்களுடைய மன தைரியத்தை விட்டுறாதீங்க. தைரியத்தோடு நீங்கள் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியும் பெற முடியும். இந்த டைமில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வத்தையும் காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தை உடைய கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எடுத்த காரியத்தை எப்படியாவது செய்து முடித்து காட்டுவீங்க. மேலும் வீண் செலவை எல்லாம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்குவதற்கான வாய்ப்புகளும் ஒரு சில சமயங்களும் கூட உங்களுக்கு ஏற்படும். கூட அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்க போகுது. மேலும் உங்களுடைய திட்டமிடுதலில் ஒரு சில பின்னடைவுகள் கூட ஏற்படலாம். பணவரவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர்களுடைய பாசம், நேசம் போன்றவையெல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாகன யோகம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அரிய வகை வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில், வியாபாரம், வாக்குவன்மை போன்றவை எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. பழைய பாக்கிகள் கூட வசூலாகி போகும். மேலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக அமைவதற்கு எளிமையான பரிகாரமும் இருக்குங்க. அந்த பரிகாரத்தையும் நீங்கள் இந்த டைமில் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். அம்மன் வழிபாடு எல்லா விதமான துன்பங்களையும் உங்களுக்கு போக்கி கொடுக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் வெற்றி அடைய செய்யும்.
மேலும் இந்த குரு பெயர்ச்சி டைமில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமாக ஓம் ஸ்ரீ கற்பகாம்பிகை நமக அப்படின்ற மந்திரத்தை தினம்தோறும் 6 முறை சொல்லிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவின் மூலமாக கடகம் ராசி நேயர்கள் குரு பெயர்ச்சியின் பொழுது என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.